அஸ்ஸலாமு அலைக்கும். புனித ரமலான் மாசம் நம்மள நெருங்கிட்டு இருக்கு. இந்த மாசத்துல நோன்பு நோக்கிறது இஸ்லாத்தோட மிக முக்கியமான கடமைகள்ல ஒண்ணு. ஆனா இந்த கடமை யாருக்கெல்லாம் இருக்கு, அதுக்கான நிபந்தனைகள் என்னென்ன? வாங்க, இந்த முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
ரமலான்ல யார் நோன்பு வைக்கணும்? இதுதான் இந்த விளக்கத்தோட மையமான கேள்வி இல்லையா? பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மார்க்கம் நோன்பு கடமையாகிறதுக்கு சில நிபந்தனைகளை வச்சிருக்கு. அந்த நிபந்தனைகள் என்னென்ன, அது ஏன் அவ்ளோ முக்கியம்னு நாம இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல யார் மேல நோன்பு கடமைன்னு பாப்போம். அப்புறம் அதுக்கான முதல் நிபந்தனை இஸ்லாம். அடுத்தது தக்லீஃப், அதாவது பொறுப்பேற்கிற தகுதி பத்தி பேசுவோம். அதுக்கப்புறம் நோன்பு நோற்காம இருக்க என்னென்ன தடைகள் அனுமதிக்கப்பட்டிருக்குன்னு பாப்போம். கடைசியா இந்த சட்டங்களுக்கு பின்னாடி இருக்கிற இறைவனோட ஞானத்தையும் கருணையும் பத்தி யோசிச்சு பார்க்கலாம். முதல் நிபந்தனைக்கு வருவோம், இஸ்லாம். இதுதான் கடமையோட அடித்தளம். ஒருத்தர் முஸ்லிமா இருக்கிறது தான் எல்லா வணக்கங்களுக்குமே முதல் பாயிண்ட் இல்லையா? நோம்புக்கும் இதுதான் அடிப்படை. வாங்க, இது ஏன் முதல் நிபந்தனையா இருக்குன்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நோம்புங்கிறது வெறும் பசியோடவோ தாகத்தோட இருக்கிறது மட்டும் இல்ல, அது நம்ம ஈமான், அதாவது இறை நம்பிக்கையோட சம்பந்தப்பட்ட ஒரு வணக்கம். அதனாலதான் ஒரு முஸ்லிம் அல்லாதவர் மேல நோம்பு கடமை இல்ல. அவங்க இந்த உலகத்துல நோம்பு வைக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. ஆனா இஸ்லாமிய நம்பிக்கையின்படி மறுமையில எல்லாருமே அவங்க அவங்க நம்பிக்கைக்கும் செயல்களுக்கும் இறைவன்கிட்ட பதில் சொல்லணும்.
ஓகே, முதல் நிபந்தனை இஸ்லாம்னு பார்த்தோம். இப்போ ரெண்டாவது நிபந்தனைக்கு வருவோம். இது ஒருத்தரோட பர்சன் கெப்பாசிட்டி சம்பந்தப்பட்டது, அதாவது அவரோட மனமுதிர்ச்சி, பகுத்தறிவு. இததான் இஸ்லாமிய வழக்குல தக்லீஃப்னு, அதாவது பொறுப்பேற்கும் தகுதின்னு சொல்றாங்க.
அப்போ தக்லீஃப்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தர் பருவ வயசு அடைஞ்சிருக்கணும், நல்ல தெளிவான சிந்தனையோட இருக்கணும். யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர் சட்டத்துல கூட சின்ன பிள்ளைங்களையும் மனநலம் சரியில்லாதவங்களையும் ஒரே மாதிரி பாக்குறது இல்ல. அதே மாதிரிதான் இஸ்லாத்லயும். இந்த ரெண்டு தகுதியும் இருந்தாதான் ஒருத்தர் மார்க்க கடமைகளை செய்ய முழு பொறுப்பாளி ஆகிறார்.
இதுக்கு ரொம்ப தெளிவான ஆதாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு ஹதீஸ்ல இருக்கு. ருஃபியால் கலமு அன் தலாத்ததா அன்னன் நாயிமி ஹத்தா யஸ்தைகதா வ அன சபியி ஹத்தா யஹ்தலிமா வ அனில் மஜ்னூனி ஹத்தா யஅகலா. இதோட அர்த்தம் என்னன்னா, 3 பேரை விட்டு எழுதுகோள் உயர்த்தப்பட்டு விட்டது. தூங்குறவர் எந்திரிக்கிற வரைக்கும், சின்ன பையன் பருவ வயசை அடையிற வரைக்கும், மனநலம் பாதிக்கப்பட்டவர் தெளிவடையிற வரைக்கும். இந்த ஹதீஸ் அபூ தாவூத்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த ஹதீஸ் எவ்ளோ ஆழமானதுன்னு பாத்தீங்களா? தூங்கிட்டு இருக்கிறவங்க, இன்னும் பருவ வயசுக்கு வராத சின்ன பிள்ளைங்க, மனநலம் சரியில்லாதவங்க, இவங்க மேல எந்த கடமையும் இல்ல. இது இஸ்லாமோட நீதியை மட்டும் காட்டல, இதை விட முக்கியமா இறைவனோட அளவற்ற கருணையையும் நமக்கு உணர்த்துது.
சரி, இப்ப நாம மூணாவது, அதாவது கடைசி நிபந்தனைக்கு வருவோம். இது ஒருத்தரோட உடல்நிலை சூழ்நிலைகளை பொறுத்தது. சிம்பிளா சொன்னா நோன்பு வைக்க முடியாம இருக்க கூடாது.
இஸ்லாம் எவ்ளோ பிராக்டிக்கலான மார்க்கம்னு இங்கதான் நம்மால பார்க்க முடியுது. நோன்பு வைக்கிறதுக்கு ஒருத்தருக்கு உடல் திறனும் இருக்கணும். உதாரணத்துக்கு உடம்பு சரியில்லாதவங்க, ரொம்ப தூரம் பயணம் பண்றவங்க, ரொம்ப வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், மாதவிடாய் நிலையில இருக்கிற பெண்கள், இவங்களுக்கெல்லாம் நோன்பு கட்டாயம் இல்ல. இதுவே இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, எளிதை விரும்புறான்றதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம்.
சரி, அப்போ நம்ம பார்த்த மூணு முக்கியமான நிபந்தனைகளை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாம். 1 இஸ்லாம், 2 பொறுப்பேற்கிற தகுதி, அதாவது பகுத்தறிவும் பருவ வயசும், 3 நோய், பயணம் மாதிரியான எந்த தடையும் இல்லாம இருக்கிறது. இந்த மூணு நிபந்தனைகளும் ஒருத்தர்கிட்ட முழுசா இருந்தா அவங்க மேல ரமலான் நோன்பு கடமையாகிடும்.
கடைசியா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம். இந்த கண்டிஷன்ஸ வெறும் சட்டங்களா மட்டும் பார்க்காம இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான ஞானத்தை பத்தி சிந்திப்போம். இந்த விதிகள் எல்லாம் நம்மள படைச்சவனோட எல்லையில்லாத கருணையையும் சரியான நீதியையும் எப்படி நமக்கு காட்டுது?
பாருங்க, இஸ்லாம் எப்பவுமே ஒருத்தரால தாங்க முடியாத சுமைய அவங்க மேல வைக்கிறதே இல்ல. சின்ன பிள்ளைங்க, நோயாளிகள், பயணம் பண்றவங்கன்னு எல்லாருக்கும் விலக்கு கொடுத்திருக்கிறது என்ன சொல்லுது? இந்த மார்க்கம் வெறும் சட்டங்களோட தொகுப்பு இல்ல, இது கருணையோட அடிப்படையில கட்டப்பட்டதுன்னு காட்டுது. அதனால இந்த நிபந்தனைகளை பத்தி நாம யோசிக்கிறது இறைவனோட ஞானத்தை மட்டும் புரிய வைக்காது, அவன் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கானோ புரிய வைக்கும். இந்த நல்ல சிந்தனையோட நம்ம வரப்போற ரமதான வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.